யாழ்ப்பாணம் ஐயனார் கோவிலடி கொடிகாமத்தை பிறப்பிடமாகவும் மடத்தடி வீதி கொடிகாமத்தை வசிப்பிடமாகவும் கொண்ட மாப்பாணி தங்கராசா அவர்கள் எட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று சிவபதம் அடைந்தார். அன்னார் காலஞ்சென்ற மாப்பாணி அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், ஜெகதீஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலஞ்சென்றவர்களான தம்பு, கனகு, செல்லத்துரை, இராசதுரை, பரமேஸ்வரி, தங்கரத்தினம் ஆகியோரின் சகோதரரும், நவரத்தினம், காலஞ்சென்ற சந்திரமலர் மற்றும் சிவராசா, கணேசலிங்கம், சுபேந்திரன், சுதர்சினி, சூரியகுமாரி, சுதர்சுதன், சுபாஸ்கரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், செல்வராணி, காலஞ்சென்றவர்களான காசிநாதர், செல்லமணி மற்றும் யோகேஸ்வரி, ஜெயந்தி, காலஞ்சென்ற குணசிங்கம் மற்றும் மனோகரன், சுபாஜினி, விமலினி ஆகியோரின் மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள். உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.